கிழக்கு பார்த்த வீட்டில் வெளிப்படிகள் எவ்வாறு அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கிழக்கு பார்த்த வீடுங்கிறது வந்துங்க சூரியன் உதிக்கின்ற திசை. அதில் வந்து நமக்கு ஈசானி மூலையில் நாம் கதவை எப்பவும் போல் உச்சத்தில் வைத்துக் கொள்ளலாம். வெளியில் வந்தோம்னா வீட்டினுடைய அமைப்பு ஒரு இருபது அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டினுடைய அமைப்பில் ஒரு கதவு வச்சு இது பண்ணோம்னாவே ஒரு ஆறு அடி ஏழு அடி போயிடும். அதுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய இடங்கள் பேலன்ஸ் வந்து ஒரு பன்னெண்டு அடி பத்து அடி இருக்கும். அந்த பத்து அடிக்குள்ளே வந்துங்க படிகள் வந்து இரண்டு மடிப்பாக தெற்கை பார்த்து ஏறுறோம். தெற்கை பார்த்து ஏறி மேற்கே லேண்டிங் திரும்பி மீண்டும் நமக்கு வடக்கு முகமாக மேலே ஏறி வீட்டினுடைய ரூப் லெவலும் பால்கனியுடைய ரூப் லெவலும் ஒரே தளத்தில் சமதளத்தில் போட வேண்டும். போட்டு அதில் ஏறிக்கொள்ள வேண்டும். அதில் ஏறினோம்னா வச்சுங்க சமமாக இருக்கும். சமமாக இருக்கும் பொழுது மிகச்சிறந்த வெற்றி அடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வீடுகள் மேலே கட்டும் பொழுதும் அந்த இடத்துல இறங்கி போக வேண்டியதில்லை. சில பேர் வந்து வீட்டினுடைய உயரம் பத்தடியாகவும் பால்கனியுடைய உயரம் எட்டடியாகவும் வைப்பார்கள். மேலே கட்டும் பொழுது இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் நம்ம அதில் ஒரு ரெண்டு படியோ ஒரு படியோ வச்சு இறங்க வேண்டிய ஒரு சூழல் கிடைக்குதுங்க. அதனால் அதை வேண்டாம். கண்டிப்பாக சமதளமாக வச்சு நல்லபடியாக போடுங்க. இதுதான் சிறப்பான முறை.